எந்த விதமான தோல் அலர்ஜி, அரிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். மருந்தினால் எந்த மாயமும் செய்ய முடியாது. உணவு கட்டுப்பாடு தான் இந்த ஸ்கின் ப்ராப்ளம்கான கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரி, இந்த ஸ்கின் ட்ரீட்மெண்ட் பொறுத்தவரை நமக்கு தேவையான முக்கியமான விஷயம் பொறுமை தான். அந்த பொறுமை ஒன்று இருந்தால் போதும், நம்ம இந்த பிரச்சனைக்கான ஒரு முற்றிலுமான தீர்வு எட்டி விடலாம். இந்த தோல் நோய் நிறைய பேருடைய வாழ்க்கையவே சீரழித்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா கல்யாணம் பண்ணிக்க போறவங்க இல்ல வேலையில இருக்கிறவங்க இதுல இருக்கக்கூடிய தாங்க முடியாத அரிப்பு, தாங்க முடியாத அலர்ஜி காரணமா நிறைய பேர் தாம் வந்து திருமண வாழ்க்கையை ஈடுபடலாமா அப்படின்ற அளவுக்கு யோசித்து தங்கள் திருமணத்தையே தள்ளி வைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போல இது அதிகமாகும் பொழுது உடலில் பல்வேறு உபாதைகளை ஏற்படுத்துது. சரி, அப்ப நாம் நம் மனதில் இருக்க